அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முருகருக்கு Thaipusam விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன, நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், ஒரு நாள் விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன, எளிய முறையில் எப்படி வழிபாடு செய்யணும், யார் விரதம் இருக்கணும், மாதவிடாய் காலமா இருந்துச்சு அப்படின்னா பெண்கள் விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன, தைப்பூச விரதம் கடைபிடிப்பதால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமான மனதார நினைச்சு நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம நினைச்சது எதுவாக இருந்தாலும் கட்டாயம் நடக்கும். நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு விரதம் தைப்பூச விரதம். மிக மிக எளிமையா இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். முருகப்பெருமானோட அருளை முழுமையா பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாள் கடைபிடிக்கிறது வழக்கமா இருக்கு. முருகரோட அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து மண்டல விரதம் எப்படி கடைபிடிக்கிறோமோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கிற வழக்கம் இருக்கு. அதுதான் இந்த தைப்பூச விரதம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா நிறைய இருந்தாலும் இந்த Thaipusam திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். தை மாசத்துல வர பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைஞ்சு வர அந்த நாளை தான் தைப்பூச திருநாளா நம்ம கொண்டாடுறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞானப்பழத்தை வாங்க முடியல அப்படின்னு அவங்களோட தாய் தந்தையர்கிட்ட கோபம் கொண்டு பழனிமலையில் ஞான பண்டிதன் ஆண்டி கோலத்துல அமர்ந்த அந்த நாளை தான் தைப்பூச திருநாளா கொண்டாடுறோம். உலகம் முழுக்க இருக்கிற முருக பக்தர்களால விசேஷமா கொண்டாடப்படுற திருவிழா தைப்பூச திருவிழா. நாற்பத்தெட்டு நாள் விரதம் துவங்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது எப்போ அப்படின்னா தைப்பூசத்துக்கு முந்தைய நாற்பத்தெட்டு நாள்ல விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருக்கிறது வழக்கம். வாழ்க்கையில வளர்ச்சி வேணும், செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும், தம்பதியர் ஒற்றுமை மேம்படணும், குழந்தை வரம் வேணும், தீராத நோய் தீரணும் அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் பல வேண்டுதல்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் சரி, இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நிறைவேறும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினொன்னாம் தேதி Thaipusam வருது. நாற்பத்தெட்டு நாள் Thaipusam விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விரதத்தை துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வரைக்கும் மொத்தமா நாற்பத்தெட்டு நாள் அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி பிப்ரவரி பதினொன்னாம் தேதி Thaipusam நாள் அன்னைக்கு வரைக்கும் விரதம் இருக்கலாம்.
ஜனவரி இருபத்தி ரெண்டாம்.
ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி பதினொன்னாம் தேதி Thaipusam நாள் அன்னைக்கு காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி மாலை வரைக்கும் அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஸோ ஒவ்வொரு விரத முறையும் எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். விரதம் என்னைக்கு துவங்கணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு மாலை போடணும்னு நினைக்கிறவங்க மாலை போட்டு விரதத்தை துவங்கலாம். நோம்பு கயிறு மாதிரி கூட கட்டி விரதம் துவங்கலாம். இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம விரதத்தில் இருக்கிறோம் அப்படின்றத நமக்கு நம்ம ஞாபகப்படுத்திக்கணுன்றதுனால தான் மாலை போடுறது, காப்பு கட்டுறது, நோன்பு கயிறு கட்டுறது இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ எதுவும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையும் முருகப்பெருமானோட ஃபோட்டோ இருக்கும், அதை தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு செவ்வரளி பூ சாத்தி உங்களால் முடிஞ்சால் வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. ஸோ எல்லா நாளும் ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த விரத நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஒரு மணப்பலகையில் சட்கோண கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே ஒரு பித்தளை பிளேட் வச்சு அதுக்கு மேலே ஆறு வெத்தலையை வச்சு நடுவில் ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, ஒவ்வொரு வெத்தலைக்கு மேலேயும் ஒரு நெய் தீபம் அப்படின்ற கணக்கில் ஆறு நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அது அவங்க விருப்பம்தான். உங்ககிட்ட முருகப்பெருமானோட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செஞ்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். விக்கிரகமாக இருந்தாலும் சரி, வேல் இருந்தாலும் சரி, அபிஷேகம் செஞ்சு நம்ம விரதம் கடைபிடிக்கும் பொழுது அது கூடுதல் பலன்களை நமக்கு தரும். ஸோ அதனால் உங்ககிட்ட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகம் செஞ்சு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், ஸோ இதெல்லாம் நம்ம பாராயணம் பண்ணலாம். கந்த சஷ்டி கவசம் காலையும் மாலையும் சொல்றது ரொம்பவே நல்லது. ஸோ இதில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை உச்சரித்து கூட நம்ம பூஜை பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக மனசார முருகா முருகா அப்படின்னு நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குறைகளும் நிவர்த்தியாகும், நம்ம வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேறும். இது வந்து வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக மட்டும் நம்ம உச்சரிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எப்பயுமே நம்ம முருகப்பெருமான மனதார வழிபட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு துன்பமும் நம்மளை நெருங்காது. அப்படியே நெருங்கினாலும் அதை சமாளிக்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மக்கிட்ட நிச்சயம் இருக்கும்.
முருகப்பெருமான் வந்து குழந்தை மாதிரி. நம்ம எப்படி ஒரு குழந்தைகிட்ட அன்பா ஆசையா இருந்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட அது அதே மாதிரி அன்பாவும் ஆசையாவும் இருக்குமோ அதே மாதிரி தான் முருகப்பெருமானும். நீங்க உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி அதை மனதார முருகப்பெருமானோட பாதத்துல சமர்ப்பிச்சு முருகப்பெருமான மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்க வேண்டுதல் நிறைவேறும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ அந்த நெய்வேத்தியங்களை வைக்கலாம். எதுவும் செய்ய முடியல அப்படின்னாலும் பாலில் கல்கண்டு சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சு காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சில பேர் நாற்பத்தெட்டு நாள் முழுக்க வெறும் பால் பழம் மட்டுமே எடுத்துட்டு விரதம் கடைபிடிப்பாங்க. சில பேர் வந்துட்டு அந்த நாற்பத்தெட்டு நாளுமே ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம விரதத்தை கடைபிடிப்பாங்க. மூணு வேளையும் சாப்பிட்டுட்டும் விரதம் கடைபிடிக்கிற முறையும் இருக்கு. ஸோ அது அவங்கவுங்க வேண்டுதல், அவங்கவுங்க தேவைகள், அவங்கவுங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான் இது எல்லாமே இருக்கு. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளும் சாப்பிடாம பால் பழம் மட்டும் எடுத்து விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு வேளை சாப்பிட்டு கூட நம்ம விரதத்தை கடைபிடிக்கலாம். மூணு வேளை சாப்பிட்டுமே விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கும் பொழுது நம்ம டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் அப்படி முடியல அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமையாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஆனா கட்டாயம் காலையும் மாலையும் வீட்டுல பூஜை பண்ணணும். வெற்றிலை தீபம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு வேளை மட்டும் வெற்றிலை தீபம் போடலாம். அதாவது காலை அப்படி இல்லைன்னா மாலை, அது ஏதாவது ஒரு டைமை சூஸ் பண்ணி நம்ம வெற்றிலை தீபம் போடலாம். காலையில நீங்க வெற்றிலை தீபம் போட்டீங்க அப்படின்னா சாயந்தரமா ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏத்தி வச்சு பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான மனசார நினைச்சு திருநீர் வச்சுக்கணும். ஸோ திருநீர் வைக்கும் பொழுது நம்ம ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே திருநீர் வைக்கணும். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாளும் கண்டிப்பா அசைவம் சாப்பிடாம இருக்கணும். யாருக்கிட்டையும் கோபப்படக்கூடாது. அமைதியான சாந்த குணத்தோட இருக்கணும். இந்த விரதம் கடைபிடிக்கும் போது டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்ற டவுட்டு சிலருக்கு இருக்கும். ஆக்சுவலாக டெய்லி தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம சுத்தபத்தமாக இருந்தாலே போதும். செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு விரதம் இருக்கலாம். மற்ற நாள் ஆஸ் யூஷுவல் எப்படி குளிச்சுட்டு இருப்போமோ அந்த மாதிரி விரதத்தை கடைபிடிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டைம்ல மட்டும் விரதத்தை ஸ்கிப் பண்ணிடலாமா, அப்படி இல்லைன்னா அந்த டைமும் விரதத்தை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற டவுட்டு சிலருக்கும் இருக்கும். மாதவிடாய் அப்படின்றது இயற்கை தான். ஸோ அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிட்டு வரோமோ அதெல்லாமே பண்ணலாம். கோயிலுக்கோ பூஜை அறைக்குள்ளேயோ போகாம நம்ம என்ன பண்றோமோ அதை பண்ணலாம். வீட்டில் இருக்கிறவங்கள தீபம் ஏற்ற சொல்லி பூஜை பண்ண சொல்லலாம். நம்ம வெளியில இருந்துட்டு முருகப்பெருமான மனசார நினைச்சு உங்களால என்ன பாடல் பாட முடியுமோ அதை பாடலாம். முருகப்பெருமான மனசார நினைச்சாலே போதும். வீட்டை எப்பயுமே சுத்தமா வச்சுக்கணும். காலையில எழுந்ததும் நம்ம கட்டாயம் குளிச்சிடணும். விரதம் கடைபிடிக்கிற நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற மலர்களை சாத்தி நம்ம வழிபடணும். முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி பூ கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யறது ரொம்பவே நல்லது. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தோரு நாள் தைப்பூச விரதமும் இருக்கலாம். ஒரு நாள் மட்டும் விரதம் கடைபிடிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தைப்பூச நாள் அன்னைக்கு அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து பூஜை அறையெல்லாம் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணியிருப்போம். முருகப்பெருமானோட போட்டோவை தொடச்சி மனைக்கு மேலே ஒரு சிகப்பு துணி விரிச்சு முருகப்பெருமானோட போட்டோ வச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு செவரடி பூ சாத்திக்கணும். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சுட்டு வெற்றிலை தீபம் போடுறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைனாலும் ஆறு ரெண்டு அப்படி இல்லைன்னா ஒரு நெய் தீபமாவது நம்ம முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஏற்றி வச்சு விக்கிரகமோ இல்லை வேல் இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகம் செய்யறது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சுட்டு காலையில் நீங்கள் விரதத்தை துவங்க போறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை வச்சு விரதத்தை துவங்கலாம். நெய்வேத்தியம் எதுவும் வைக்க முடியல அப்படின்னாலும் பாலில் கல்கண்டு சேர்த்து கூட நம்ம வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், முருகப்பெருமானோட நூற்றி எட்டு போற்றி, ஸோ இதில் ஏதாவது ஒரு மந்திரங்களை சொல்லி வழிபடுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக கந்த சஷ்டி கவசம் காலையும் மாலையும் படிக்கிறது ரொம்பவே நல்லது. வேல் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வேல்மாறல் நம்ம சொல்றது ரொம்பவே நல்லது. உங்க வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு விரதத்தை துவங்கலாம். ஸோ அன்னைக்கு முழுக்க நம்ம சாப்பிடாம சாயந்தரமா ஆறு மணிக்கு அப்புறம் காலையில் என்ன பண்ணமோ அதே மாதிரி அகைன் நைவேத்தியம் வைக்கணும். சக்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பால் பாயசம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். முக்கியமாக காலையிலையும் மாலையிலையும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இன்கேஸ் முடியல அப்படின்னாலும் கட்டாயம் வீட்டில் பூஜை பண்ணிட்டு கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த நாள் முழுக்க நம்ம எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு கூட விரதம் இருக்கலாம். அது அவங்கவுங்க ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமான மனதார யாரு வேண்டி வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில இனி மீதம் இருக்கிற காலம் முழுக்க முருகர் துணை நின்று காப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம வாழ்க்கைய அவர் பார்த்துக்குவாரு, குருவா இருந்து நம்மளை வழி நடத்துவாரு, நம்ம வாழ்க்கைய படிப்படியா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவாரு. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் அப்படி முடியல அப்படின்னாலும் வாழ்க்கையில எப்பயாவது ஒரு வருஷமாவது இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, கட்டாயம் அது நிறைவேறி முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.